வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி நிதிய நிதி முறைகேடு மிகுதி பெயர் பட்டியல் விரைவில். முதலாம் கட்ட வாகன இறக்குமதிக்கு வரையறை. இரண்டு திட்ட கடன் வசதிகளை பெற ஆசிய அபிவிருத்தி வங்கியுடன் இலங்கை பேச்சு. பாகிஸ்தானைச் சேர்ந்த 4 நிறுவனங்களுக்கு எதிராக அமெரிக்கா பொருளாதார தடை.
வவுனியா மாநகரில் லங்கா டைல்ஸ் ஏக விநியோகஸ்தர் ஜெய்ராம் சர்மிக்கில்.
லங்கா டைல்ஸின் 2x2 floor tiles, 2x1 வால் டைல்ஸ்.
உங்களுக்காக லங்கா டைல்ஸ் 2க்கு 1 அளவிலான டைல்ஸ்களில் 40% பிரம்மாண்டமான விலைக்கழிவுடன்.
அதே போன்று லங்கா டைல்ஸின் 2க்கு 2 டைல்ஸ்கள் 40% பெரும் விலை கழிவுடன்.
பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஜெய்ராம் சர்மிக்.
இலக்கம் 7, முதலாம் குறுக்கு தெரு, வவுனியா.
தொடர்புகளுக்கு 0771853478.
மாபெரும் விலை கழிவு.
தொடர்வன இலங்கை செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்கவின் காலத்திலிருந்தே ஜனாதிபதி நிதியிலிருந்து ஆட்சியாளர்களின் கணக்குகளுக்கு பணம் பரிமாற்றப்பட்டுள்ளது. பிரதேச சபை உறுப்பினர்கள், பிரதேச சபை தலைவர்கள், மாகாண சபை அமைச்சர்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரும் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பணம் பெற்றுக் கொண்டுள்ளார்கள். நிதியத்திலிருந்து பணம் பெற்றுக் கொண்டவர்களின் பட்டியலில் எஞ்சியுள்ளவர்களின் பெயர்களை எதிர்வரும் சில நாட்களில் வெளியிடுவோம் என்று அமைச்சரவை பேச்சாளர் நளின் ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று இடம்பெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் வாராந்த செய்தியாளர் சந்திப்பின் போதே இதனை தெரிவித்தார். அவர் தொடர்ந்தும் கருத்து தெரிவிக்கையில் 1978ஆம் ஆண்டு ஜனாதிபதி நிதிய சட்டத்தின் அடிப்படையில் 5 வகைகளில் நிதியை பெற்றுக் கொடுக்க வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டுள்ளது. அவற்றில் இறுதி வகைப்படுத்தலில் சபையினால் தீர்மானிக்கப்பட்டவர்களுக்கு வழங்க முடியும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் இவர்களுக்கு வறுமையை போக்கவோ அல்லது அறிவு வளர்ச்சிக்கு ஒத்துழைப்பு வழங்கவோ சமய மேம்பாட்டிற்காகவோ வழங்கப்பட்டிருக்கும் என்று கருதவில்லை. ஏதாவது ஒரு சிகிச்சைக்காக 1 லட்சம் அல்லது 2 லட்சம் ரூபாய் நிதியை பெற்றுக்கொள்ள மக்கள் எவ்வளவு இன்னல்களுக்கு உள்ளாக வேண்டும் என்பதை அனுபவ ரீதியாக உணர்ந்துள்ளார்கள். கோரும் நிதி கிடைப்பதும் இல்லை, அதற்கான ஆவணங்களுக்கே பெரிதும் சிக்கலை சந்திக்க வேண்டி ஏற்படும். 2005ஆம் ஆண்டு 2024ஆம் ஆண்டு வரை பல்வேறு சந்தர்ப்பங்களில் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து ஒரு சில அரசியல்வாதிகள் பெற்றுக்கொண்ட நிதி விவரங்களை மாத்திரமே பாராளுமன்றத்தில் வெளியிட்டேன். அதற்கு முன்னர் சந்திரிகா குமாரதுங்கவின் காலத்திலும் இதே போன்று நிதி பெற்றுக் கொடுக்கப்பட்டுள்ளது. என்னால் முன்வைக்கப்பட்ட அறிக்கையில் உள்ளவர்களுக்கு மேலதிக பிரதேச சபை உறுப்பினர்கள், பிரதேச சபை தலைவர்கள், மாகாண சபை அமைச்சர்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினர் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பணம் பெற்றுக் கொண்டுள்ளார்கள். இது ஒழுக்க விதிகள் சார்பான பிரச்சனையாகும். மக்களின் சுகாதாரம், கல்வி அல்லது வேறு அத்தியாவசிய தேவைகளுக்காக அரசு நிதியை வேறு முறையில் மக்களுக்கு பெற்றுக் கொடுக்கும் போது நெருக்கடி ஏற்படும் போது அதற்கு மாற்று தீர்வாகவே ஜனாதிபதி நிதியம் அமைக்கப்பட்டது. இது மக்களுக்கான நிதியமாகும். இந்த நிதியத்தில் இருந்து பணத்தை பெற்றுக் கொடுக்கும் போது ஒரு சிலருக்கு 1 லட்சத்திலிருந்து 1,50,000 ரூபாய் வரையில் பகுதி அடிப்படையில் இல்லாமல் நேரடியாக பெற்றுக் கொடுக்கப்பட்டுள்ளது. அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டு நிதியத்தில் உள்ள பணத்தை அவர்களுக்குள்ளேயே பகிர்ந்து கொண்டுள்ளார்கள். ஒரு சிலருக்கு திறந்த காசோலை பண காசோலைகளினூடாக பணம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. இது தொடர்பில் மேலும் விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. இந்த சம்பவங்கள் தொடர்பான ஆவணங்களை ஜனாதிபதி செயலகம் மற்றும் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து தேடி பார்க்க வேண்டியுள்ளது. எனவே இது தொடர்பில் மேலதிக தகவல்களை எதிர்காலத்தில் வெளியிடக்கூடியதாக இருக்கும். எவ்வாறாயினும் மிகுதி உள்ளவர்களின் அறிக்கையில் எதிர்வரும் சில நாட்களில் வெளியிட எதிர்பார்த்துள்ளோம் என்றார். கோடீஸ்வர தொழிலதிபர் முகமது ஷியாம் கொலை சம்பவம் தொடர்பில் முன்னாள் பிரதி போலீஸ் மா அதிபர் வாஸ் குணவர்த்தன உள்ளிட்ட 5 பிரதிவாதிகளுக்கு மரண தண்டனை உறுதி செய்யப்பட்டுள்ளது. கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் மூவரடங்கிய அமர்வு விதித்த மரண தண்டனையை உச்ச நீதிமன்றம் உறுதி செய்துள்ளதாக பிரதிவாதிகளுக்கு இன்று கொழும்பு மேல் நீதிமன்றம் அறிவிக்கப்பட்டது. முன்னாள் பிரதி போலீஸ் மா அதிபர் வாஸ் குணவர்த்தன, அவரது மகன் ரவீந்திர குணவர்த்தன மற்றும் குறித்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட ஐவரும் சிறைச்சாலை அதிகாரிகளினால் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளனர். குறித்த தண்டனைக்கு எதிராக பிரதிவாதிகள் முன்வைக்க மேன்முறையீட்டு மனுக்களை உச்ச நீதிமன்றம் நிராகரித்துள்ளதாக கொழும்பு மேல் நீதிமன்றம் நீதிபதி ஆதித்ய படபாண்டிகே பிரதிவாதிகளுக்கு அறிவித்தார். அதன்படி கொழும்பு மேல் நீதிமன்றத்தின் மூவர் அடங்கிய அமர்வினால் அவர்களுக்கு விதிக்கப்பட்ட மரண தண்டனையை உச்ச நீதிமன்றம் உறுதி செய்துள்ளதாக பிரதிவாதிகளுக்கு நீதிபதி ஆதித்ய படபாண்டிகே தெரிவித்துள்ளார். பிரதிவாதிகள் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி நீதிமன்றத்தில் உண்மைகளை முன்வைத்ததுடன் பிரதிவாதிகளுக்கு விதிக்கப்பட்ட தண்டனையை நிறைவேற்றும் திகதியை உச்ச நீதிமன்றம் குறிப்பிடவில்லை என சுட்டிக்காட்டியுள்ளார். குற்றவாளிகள் ஜனாதிபதியின் மன்னிப்பை எதிர்பார்க்கும் பட்சத்தில் தண்டனையை நிறைவேற்றும் திகதி அவர்களுக்கு மிகவும் முக்கியமானது என சுட்டிக்காட்டிய சட்டத்தரணி அதற்கமைய தண்டனையை நிறைவேற்றும் திகதி தொடர்பில் உத்தரவு பிறப்பிக்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளார். ஆனால் இது தொடர்பில் உச்ச நீதிமன்றமே முடிவெடுக்க முடியும் எனவும் இது தொடர்பில் தாம் உத்தரவு பிறப்பிக்க முடியாது எனவும் கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி ஆதித்ய படபாண்டிகே தெரிவித்துள்ளார்.
3 கட்டங்களின் அடிப்படையில் வாகன இறக்குமதி செய்வது தொடர்பில் அரசாங்கம் தீர்மானம் எடுத்துள்ளது. இந்நிலையில் வாகன இறக்குமதிக்கான முதல் கட்டத்தின் பிரகாரம் இறக்குமதி செய்யப்படும் மோட்டார் வாகனம் இறக்குமதி செய்யப்பட்ட ரசீது அல்லது சுங்க பதிவு திணைக்களத்திலிருந்து 90 நாட்களில் மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தில் பதிவு செய்யப்பட வேண்டும் என்று நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு வரையறை விதித்துள்ளது. இது தொடர்பில் அந்த அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் மேலும் இறக்குமதி செய்யப்படும் மோட்டார் வாகனங்கள் இறக்குமதி செய்யப்படும் தினத்திலிருந்து 90 நாட்களுக்குள் மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தில் பதிவு செய்யப்பட வேண்டும். இவ்வாறு இறக்குமதி செய்யப்படும் வாகனங்கள் குறிப்பிட்ட காலத்திற்குள் பதிவு செய்ய முடியாவிட்டால் அவ்வாறான வாகனங்கள் மோட்டார் வாகன திணைக்களத்தில் பதிவு செய்யப்படும் சந்தர்ப்பத்தில் சம்பந்தப்பட்ட இறக்குமதியாளர் மோட்டார் வாகன செலவு, காப்பீடு மற்றும் இறக்குமதி கட்டணங்கள் மற்றும் தாமத கட்டணங்களில் 45% செலுத்த வேண்டும். குறித்த இறக்குமதியாளரால் விற்பனை நோக்கத்திற்காக இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களை இறக்குமதியாளரின் பெயரிலோ வியாபாரத்தின் பெயரிலோ அல்லது பணிப்பாளர்களின் பெயரிலோ பதிவு செய்ய முடியாது. இவ்வாறு இறக்குமதி செய்யப்படும் வாகனங்கள் வாங்குபவரின் பெயரிலோ பதிவு செய்யப்பட வேண்டும். இறக்குமதியாளர் ஒருவர் 6 மாதங்களிற்குள் இறக்குமதி செய்த மொத்த கார்களின் 25% வழங்கப்பட்டுள்ள 90 நாட்கள் கால அவகாசத்திற்கு பதிவு செய்யாவிட்டால் குறித்த இறக்குமதியாளருக்கு 36 மாதங்களுக்கு வாகனங்களை இறக்குமதி செய்ய தடை விதிக்கப்படும். வாகனங்களின் பயன்பாட்டு காலம் தொடர்பில் தீர்மானம் எடுக்கும்போது வாகன உற்பத்தி மற்றும் கப்பல் அனுமதி பத்திரம் அல்லது விமான அனுமதி பத்திரம் என்பவற்றில் குறிப்பிடப்பட்டுள்ள திகதிகளின் அடிப்படையில் கணிக்கப்பட வேண்டும். வாகனத்தின் இயந்திரம் பாவிக்கப்படாமல் இருந்தாலும் சக்கரங்கள் பொருத்தப்பட்ட இறக்குமதி செய்யப்படும் போது பாவிக்கப்படாத புதிய வாகனங்களை இறக்குமதி செய்ய வேண்டும். அதிக அளவில் வாகனங்களை இறக்குமதி செய்வதையும் வாகனங்களை பதுக்கி வைப்பதையும் தடுப்பதே இதன் நோக்கமாகும். நாட்டின் அந்நிய செலாவணி கையிருப்பை பாதுகாக்கும் நோக்கில் இந்த நிபந்தனை விதிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. எரிசக்தி அமைப்பை வலுப்படுத்துதல் மற்றும் புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் ஒருங்கிணைப்பு திட்டம் மற்றும் ஆற்றல் செயற்பாடு ஆதரவு வசதி செயல்படுத்துவதற்கு $230 மில்லியன் பெறுமதியான 2 திட்ட கடன் வசதிகளை பெறுவது தொடர்பாக ஆசிய அபிவிருத்தி வங்கியுடன் பேச்சுவார்த்தையை இலங்கை அரசாங்கம் நடத்தியுள்ளது. மேலே குறிப்பிடப்பட்டுள்ள 2 கடன் வசதிகளிலிருந்து ஆசிய அபிவிருத்தி வங்கியில் பொது மூலதன வளங்களின் கீழ் $200 மில்லியன் கடன் கிடைக்கின்றது. அதனை ஆற்றல் வழங்கல் திறன் மற்றும் நம்பகத்தன்மையை மேம்படுத்த புதுப்பிக்கத்தக்க ஒருங்கிணைப்பு மற்றும் நிறுவன திறனை மேம்படுத்தும் வகையில் உபயோகிக்கப்படுகின்றது. அத்துடன் காலநிலை எதிர்ப்பு பரிமாற்றம் மற்றும் விநியோக வலையமைப்பு வலுப்படுத்தல் மற்றும் மேம்படுத்துதல் ஆகியவற்றின் மேம்படுத்தப்பட்ட புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் ஒருங்கிணைப்பு மற்றும் கட்ட மேலாண்மை திறன்கள் உட்பட ஆற்றல் பயன்பாடுகள் தொடர்பாகவும் கவனம் செலுத்தப்படவுள்ளது. மேலும் சலுகை பொது மூலதன வளங்களின் கீழ் தலா 15 மில்லியன் அமெரிக்க டாலர் 2 தவணைகளில் பெறப்படவுள்ளது. 30 மில்லியன் டாலர் கடனின் முதல் தவணை மொரகொல்ல நீர் மின்சார திட்டத்தின் நிர்மாணம் மற்றும் பிந்தைய நிர்மாண பணிகள் முடிப்பதற்கு இரண்டாவது தவணையானது புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி அபிவிருத்தி நிறைவு செய்யவும் திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கும் பின்னர் பெறப்படவுள்ளது. நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு மேற்கொண்ட கடன் வசதிகளுக்கு 2 தனித்தனி கருவூல உத்தரவாதங்களை வழங்கும் இலங்கை மின்சார வாரியம் மற்றும் இலங்கை மின்சார நிறுவனம் கட்டத்தை வலுப்படுத்துதல் மற்றும் புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் ஒருங்கிணைப்பு திட்டத்திற்கான நிர்வாகம் மற்றும் செயல்படுத்தும் முகவராகவும் எரிசக்தி செயல்பாட்டு ஆதரவு வசதிக்கான நிறைவேற்று மற்றும் செயல்படுத்தும் முகவராகவும் வாரியம் செய்யப்படுகின்றது. நிறைவேற்று மற்றும் செயல்படுத்தும் முகவராகவும் வாரியம் செயல்படுகின்றது. இலங்கை அரசாங்கத்தின் சார்பாக நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சின் செயலாளர் KM Mahinda Sriwardena மற்றும் ஆசிய அபிவிருத்தி வங்கியின் சார்பாக ஆசிய அபிவிருத்தி வங்கியின் இலங்கை வதிவிட பணிப்பாளர் தகாபூமி கடோனா ஆகியோர் 19 டிசம்பர் 2024 அன்று கொழும்பில் திரைச்சேரியில் ஒவ்வொரு கடன் ஒப்பந்த பத்திரத்திலும் கையெழுத்திடப்பட்டுள்ளனர். இலங்கை மின்சார சபை மற்றும் இலங்கை மின்சார நிறுவனம் ஆசிய அபிவிருத்தி வங்கியுடன் கையொப்பமிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் அரசியல் அமைப்பில் உள்ள ஒரு விடயத்தை ஜனாதிபதியின் இந்திய பயணம் தொடர்பிலான கூட்டறிக்கையில் ஏன் உள்ளடக்க வேண்டும்? அதற்கான தேவைகள் எதுவும் எழவில்லை. அது எமது அரசியல் அமைப்பில் உள்ள ஒரு பகுதியாகும். அதன் பிரகாரம் அடுத்த ஆண்டு மாகாண சபை தேர்தல் நடைபெறும் என வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் இந்திய பயணம் தொடர்பில் விளக்கம் அளிக்கும் விசேட ஊடகவியலாளர் சந்திப்பொன்று அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இன்று வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. இதன்போது 13வது திருத்தச் சட்டம் மற்றும் மாகாண சபை தேர்தல் தொடர்பில் இந்த பயணத்தில் கலந்துரையாடப்பட்டதாக கடந்த காலத்தில் ஜனாதிபதிகள் மேற்கொண்ட பயணம் தொடர்பான கூட்டறிக்கைகளில் 13வது திருத்தம் தொடர்பில் தகவல் குறிப்பிடப்பட்டிருக்கும். இம்முறை ஏன் குறிப்பிடப்படவில்லை? நீங்கள் அதனை குறிப்பிட வேண்டாம் என இந்தியாவிடம் கோரியதாக தெரிவிக்கப்படுகின்றதே என ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர், நாம் எமது நாட்டில் அரசியலமைப்பின் பிரகாரமாகத்தான் செயல்படுகின்றோம். எமது அரசியலமைப்பில் 13வது திருத்தச் சட்டம் உள்ளது. இது தொடர்பில் புதிதாக பேசுவதற்கும் கூட்ட அறிக்கையில் உள்ளடங்குவதற்கும் அவசியமில்லை. அடுத்த ஆண்டு ஆரம்பித்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெறும். அதற்கு தேவையான பின்புலத்தை உருவாக்கி வருகின்றோம். பழைய வேட்பு மனுக்கள் நீக்கப்பட்டு புதிய வேட்பு மனு கோரும் சட்ட ரீதியான திருத்தங்களை மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளோம். அதன் பின்னர் மாகாண சபை தேர்தல் நடைபெறும் எல்லை நிர்ணயம் தொடர்பில் சிக்கல்கள் ஏற்பட்டுள்ளது. அது தொடர்பில் நாடாளுமன்றத்தில் சட்ட திருத்தங்கள் மேற்கொள்ள வேண்டியுள்ளது. அதன் பின்னர் தேர்தல் நடைபெறும். எனவே 13வது திருத்தச் சட்டத்தை மீண்டும் கூட்டறிக்கையில் உள்ளடக்க வேண்டியது அவசியமில்லை என்றார்.
எனது தோல்விக்கு சமூக ஊடகங்களும் ஒரு காரணம் என முன்னாள் கடற்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மேலும் கருத்து தெரிவிக்கையில்,
பின்னடைவு என்று சொல்லலாம். அதை சமாளிக்கிற விடத்தில் சமாளிக்கிற மாதிரி ஓய்வுன்னு சொல்லலாம். ஆனால் அன்றைக்கு தலை முழுக்க வேலியாக இருந்தது, இன்றைக்கு அந்தளவுக்கு இல்லை. அந்த வகையில் இந்த காலத்தை மேலும் மக்கள் மத்தியில் கட்சியினுடைய கருத்துக்களை கொள்கைகளை முன்னெடுக்கலாம் என்று நான் நம்புகிறேன். ஏன்னா உங்களுக்கு தெரியும், கடந்த 30 வருடங்களாக அரசியல் தீர்வு சம்பந்தமாக அந்த பிரச்சனைகள் சம்பந்தமாக நான் என்ன சொல்லி வந்தேனோ அதான் நடந்து முடிந்திருக்கின்றது. அப்போ நான் சொன்னதை அன்றைய கேட்டிருந்திருந்தால் இந்த அழிவுகள், இடம்பெயர்வுகள், துன்பங்கள், துயரங்கள் வந்திருக்காதுன்றதுதான். இன்று அது கூட ஒரு கேள்விக்குறியாக இருக்கு. அதற்கு நான் இலங்கை அரசாங்கத்தையோ அல்லது இந்திய அரசாங்கத்தையோ என் சர்வதேச சமூகத்தை கூட நான் குறை சொல்கிறதுக்கு தயாராக இல்லை. டக்ளஸ் தேவானந்தாவினுடைய வீழ்ச்சிக்கும் அனுர திசநாயக்காவினுடைய எழுச்சிக்கும் காரணம் இந்த சமூக வலைத்தளங்கள் என்று ஒரு கருத்தை சொன்னேன். ஆனபடியினால் இந்த சமூக வலைத்தளங்களுக்கூடாக பல தவறான செய்திகள் மக்கள் மத்தியில் பரப்பப்பட்டிருக்குது. அதில் ஒன்று இந்த விண்ணன் என்ற பெயரில் வந்த செய்தி, உங்களுக்கு தெரியும், விண்ணன் என்ற பெயரில் வந்த செய்தி எப்படிப்பட்டவர் என்று சொல்லி. அப்போ அவருக்கும் எனக்கும் என்ன முரண்பாடு? அவருடைய சட்டவிரோத சமூக விரோத செயல்களுக்கு நான் ஒத்துழைக்க இல்லை. நாவல்குழியில் இந்த ஜால் வளைவு இருக்குது, அந்த வளைவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பள்ளத்தை நிரப்பி அவர் ஒரு பெட்ரோல் ஷெட் ஒன்று அமைக்கிறதுக்கு முயற்சி எடுத்தவர். அப்போ அந்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மக்கள், விவசாய அமைப்புகள் எல்லாம் எதிர்ப்பு தெரிவித்தவர். அந்த இடம் நிரப்பப்பட்டால் அதில் இந்த பெட்ரோல் நிலையம், பெட்ரோல் நிரப்பு நிலையம் வெறுமாக இருந்தால் வெள்ளம் பாரு மழை காலங்களில் தங்களோட வீடுகளுக்குள்ள வயல்களுக்குள்ள வெள்ளம் வரும். ஆனபடியினால் தயவு செய்து அதை கொடுக்க வேண்டாம். அப்போ இவர் என்னுடைய நண்பர், எனக்கு ஆதரவாக இருக்கிறார்ன்றதுக்காண்டி தவறான இதுக்கு நான் இடம் கொடுக்க போகிறதில்லை. அப்போ இந்த சமூக வலைத்தளங்கள் என்ன உங்களுக்கு தெரியும், முந்தைய ஒரு செய்தியை கேட்குறேன்டா டிவிக்கு முன்னால் போய் இருக்க வேணும், இல்லை வானொலிக்கு பக்கத்தில் காதை கொடுத்துட்டு இருக்க வேணும், அல்லது பத்திரிகைகள். ஆனால் இப்போ வந்து மலசல கூடத்துக்குள்ள இருந்தோண்டே செய்தியை அறிஞ்சு கொள்ளலாம். இல்லை படுக்கை அறையில், சாப்பாட்டு அறையில், இல்லை ஒரு கலந்துரையாடலில், இல்லை ஒரு பொழுதுபோக்கு நிகழ்ச்சியில் கூட இப்போ நாங்கள் அந்தளவுக்கு இந்த தொழில்நுட்பங்கள் வளர்ச்சி அடைந்திருக்கிறது.
அடுத்து வருவன உலகச் செய்திகள். நீண்ட தூரம் சென்று தாக்குதல் நடத்தும் ஏவுகணை தயாரிப்பு திட்டத்தில் ஈடுபட்டுள்ள பாகிஸ்தானைச் சேர்ந்த 4 நிறுவனங்களுக்கு எதிராக அமெரிக்கா பொருளாதார தடை விதித்துள்ளது. இவ்விடயம் தொடர்பில் அமெரிக்கா வெளியிட்டுள்ள அறிக்கையொன்றில் பாகிஸ்தானின் அணு ஆயுதம் கொண்ட நீண்ட தூர ஏவுகணை திட்டம் தொடர்பாக அந்நாட்டின் மீது புதிய பொருளாதார தடைகள் விதிக்கப்பட்டுள்ளன. பாகிஸ்தானின் ஏவுகணை திட்டத்தை மேற்பார்வையிடும் அரசாங்கத்திற்கு சொந்தமான தேசிய மேம்பாட்டு நிறுவனம் உள்ளிட்ட 4 நிறுவனங்கள் மீதே பொருளாதார தடை விதிக்கப்பட்டுள்ளது என குறிப்பிடப்பட்டுள்ளது. இது தொடர்பாக பாகிஸ்தான் வெளியுறவுத்துறை அமைச்சகம் வெளியிட்ட அறிக்கையில், நீண்ட தூரம் சென்று தாக்குதல் நடத்தும் ஏவுகணை திட்டத்தில் ஈடுபட்டுள்ள NDC மற்றும் 3 வர்த்தக நிறுவனங்களுக்கு அமெரிக்கா விதித்துள்ள பொருளாதார தடையானது துரதிருஷ்டவசமானது மற்றும் ஒரு தலைப்பட்சமானது. அமெரிக்க அரசின் இந்த செயற்பாடு மிகவும் வருத்தம் அளிக்கின்றது என குறிப்பிடப்பட்டுள்ளது. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் உக்ரைன் மீது ரஷ்யா முன்னதாகவே முழு அளவிலான படையெடுப்பை நடத்தியிருக்க வேண்டும் என்று கூறியுள்ளார். நேற்று புடின் தனது ஆண்டு இறுதி செய்தியாளர் சந்திப்பில் 2014ஆம் ஆண்டு உக்ரைனிலிருந்து கிரிமியாவை கைப்பற்றினார். மேலும் ரஷ்ய சார்பு படைகள் கிழக்கு உக்ரைனில் மோதலை தொடங்கின. ஆனால் புடின் 8 ஆண்டுகளுக்கு பிறகு கியேவை கைப்பற்ற முயன்றார். இங்கே ரஷ்ய ஜனாதிபதி உக்ரைன் ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி ஒரு வழக்கமான ஆட்சியாளர் அல்ல என்றும் டொனால்ட் ட்ரம்புடன் சமாதான உடன்படிக்கைக்கு சேரலாம் என்றும் கூறினார். ஆனால் உக்ரைனில் அவர் வாங்கிய 4 முக்கிய பகுதிகள் தொடர்ந்தும் அவரது கட்டுப்பாட்டில் இருக்கும். அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. கண்டி பல்லேகலவில் நடைபெற்ற லங்கா T10 cricket போட்டி தொடரின் போது மேற்கிந்திய தீவுகள் அணி வீரர் ஒருவருக்கு ஆட்ட நிர்ணயம் செய்ததாக சந்தேகத்தின் பேரில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த காலி மார்வெல் அணியின் உரிமையாளர் பிரேம் தக்கரை பிணையில் விடுவிக்க கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பான முறைப்பாடு கொழும்பு பிரதான நீதவான் திலின கமகே முன்னிலையில் இன்று அழைக்கப்பட்டது. சந்தேக நபர் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணிகள் தமது கட்சிக்காரரை பிணையில் விடுவிக்குமாறு கோரிக்கை விடுத்தனர். அதற்கு பதிலளித்த அரசு தரப்பு சிரேஷ்ட சட்டத்தரணி உதார கருணாதிலக சந்தேக நபரை இலங்கையில் தடுத்து வைக்க நீதிமன்றம் உரிய உத்தரவை பிறப்பிக்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். இதன்படி குறித்த சந்தேக நபரை 50 லட்சம் ரூபாய் ரொக்க பிணையிலும் தலா 5 மில்லியன் ரூபாய் பெறுமதியான 2 சரீர பிணையிலும் விடுவிக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளதுடன் சந்தேக நபர் வெளிநாடு செல்வதை தடை செய்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மேலும் சந்தேக நபர் ஒவ்வொரு புதன்கிழமையும் விளையாட்டு ஊழல் விசாரணை காவல்துறை பிரிவில் முன்னிலையாக வேண்டும் என மற்றொரு பிணை நிபந்தனை விதிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஜனவரி 27ஆம் தேதி மீண்டும் முறைப்பாட்டை அழைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. நமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.